இடைக்கால தடையை பயன்படுத்தி வக்புக் வாரியம் செய்யும் பித்தலாட்டம். ஆவணம் இல்லாத மோசடி சொத்துக்களை பாதுகாக்க புதிய பிளான். ஐடியா கொடுத்த சீனியர் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நீதிபதிகள் களமிறங்கியதன் சீக்ரெட் என்ன? வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமியர்களின் வக்புக் வாரியம் என்பது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்பிருந்தே செயல்பட்டு வருகிறது. அதாவது இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் தானமாக கொடுக்கும் நிலங்களை இந்த அமைப்பு பராமரித்து வருவதாக சொல்கிறார்கள். ஆனால் ஆரம்ப காலத்தில் நேர்மையாக செயல்பட்ட இந்த வக்புக் வாரியம் நாளடைவில் அரசு நிலம், இந்து மக்களின் நிலங்களை கூட திருட்டுத்தனமாக வக்புக் வாரியத்துக்குள் இணைத்து வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் அளித்ததன் அடிப்படையில் தற்போது மத்திய அரசு வக்புக் வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்துள்ளது. ஆனால் இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் அந்த சட்டத்துக்கு இடைக்கால தடை போட்டிருக்கிறது. ஆனால் இப்படி அவர்கள் இடைக்கால தடை போட்டது வக்புக் வாரியத்தை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுத்துள்ளது. என்ன காரணம் என்றால், இந்த வக்புக் வாரியத்துக்குள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்பே கொடுக்கப்பட்ட நிலங்களுக்கு எந்தவித ஆவணங்களும் கிடையாது. காரணம், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் பத்திரப்பதிவு போன்ற விஷயங்கள் நடைமுறைக்கு வந்தன. அதன் காரணமாகவே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு பிறகு தாங்கள் மோசடி செய்து அபகரித்த அரசு நிலங்கள், அப்பாவி மக்களின் நிலங்களுக்கு இவர்களிடத்தில் எந்தவித ஆவணங்களும் கிடையாது. இந்த நிலையில்தான் தற்போது மத்திய அரசு வக்புக் வாரியத்தில் உள்ள நிலங்கள் குறித்த மொத்த தகவலையும் வெளியிட வேண்டும் என்று கூறியிருப்பதோடு அதற்கான ஆவணங்களை மாவட்ட கலெக்டர்கள் ஆராய வேண்டும் என்று கூறியிருப்பது வக்புக் வாரியத்திற்கு ஷாக்கிங் நியூஸாக மாறியிருக்கிறது. காரணம், மாவட்ட வாரியாக வக்புக் வாரியத்தில் உள்ள சொத்துகளின் ஆதாரங்களை சோதனை செய்ய தொடங்கினால் முக்கால்வாசி சொத்துகளுக்கு எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாததால் அவை அனைத்தும் அரசாங்கத்தால் மீட்கப்படும் என்பதனால் பலத்த அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதன் காரணமாகவே இப்போது உச்சநீதிமன்றம் இந்த வக்புக் வாரிய சட்டத்திற்கு இடைக்கால தடை போட்டிருப்பதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தாங்கள் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் வக்புக் வாரியத்திற்குள் இணைத்த அரசு சொத்துகள் மற்றும் இந்து மக்களின் சொத்துகள், இந்து கோவில்கள் அனைத்தையுமே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்பு வக்புக் வாரியத்துக்குள் வந்தவை என்று திருட்டு ஆதாரங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்களாம். இவை எல்லாமே இஸ்லாமிய மன்னர்களின் ஆட்சி காலத்தில் வக்புக் வாரியத்துக்குள் கொண்டு வரப்பட்டவை. அதனால் இவற்றுக்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது. அதே சமயம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு பிறகு வக்புக் வாரியத்துக்குள் வந்த சொத்துகள் எல்லாம் எங்களிடத்தில் ஆவணமாக உள்ளது என்பது போன்று இரண்டு விதமாக வக்புக் வாரிய சொத்துக்களை தற்போது பிரித்துள்ளார்களாம். அந்த வகையில் தங்களிடம் எந்தெந்த நிலத்துக்கெல்லாம் ஆவணங்கள் இல்லையோ அவை அனைத்தும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முன்பே வக்புக் வாரியத்துக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி இந்த விஷயத்தை தற்போது வக்புக் வாரியம் நடத்தி வரும் இஸ்லாமிய தலைவர்கள் மடைமாற்றம் செய்ய திட்டம் போட்டுள்ளார்களாம்.
குறிப்பாக இப்படி தங்களது நீண்ட காலத்து மோசடி அனைத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர மத்திய அரசு தயாராகிவிட்டதால் இந்த வக்புக் வாரிய திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டதும் சில இஸ்லாமிய அமைப்புகள் தங்களது வழக்கறிஞர்கள் மூலம் சீனியர் நீதிபதிகளை அணுகி இதிலிருந்து தாங்கள் தப்பிப்பது எப்படி என்று ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். அப்போதுதான் வக்புக் வாரிய சொத்துக்களை இரண்டாக பிரித்து விடுங்கள், அதாவது ஆவணங்கள் இருக்கும் சொத்துகள், ஆவணம் இல்லாத சொத்துகள், இதில் ஆவணம் இல்லாத சொத்துக்கள் எல்லாம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்பு வக்புக் வாரியத்திற்கு கொடுக்கப்பட்டவை என்று ஒரு ஆதாரத்தை தயார் செய்து விடுங்கள். அப்படி ரெடி பண்ணிவிட்டால் அந்த சொத்துக்களை மத்திய அரசு கைப்பற்றவே முடியாது என்று அவர்களுக்கு சில சீக்ரெட் ஐடியாக்களை அந்த நீதிபதிகள் கொடுத்துள்ளார்களாம். அதிலும் இந்த சட்டத்துக்கு தற்காலிகமாக இடைக்கால தடை போட்டு வைத்திருப்பதால் அதற்குள் இந்த வேலையை எல்லாம் நீங்கள் செய்து முடித்து விடுங்கள். அதையடுத்து இதற்கு சில கட்டுப்பாடுகளை விதித்து நடைமுறைக்கு கொண்டு வரும்போது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வெளியாகும். குறிப்பாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திற்கு பிறகு வக்புக் வாரியத்திற்கு கொடுக்கப்பட்ட சொத்துகளுக்கு மட்டும்தான் ஆதாரம் கேட்க வேண்டும், அதற்கு முந்தைய சொத்துகளுக்கு கேட்கக்கூடாது என்று ஒரு வழக்கறிஞர்கள் மூலம் நீதிமன்றத்தில் வலுவாக வாதாட வைத்து விஷயத்தை திசை திருப்பிவிடலாம். அதனால் உங்களுக்கு எந்த சிக்கலும் வராது. உங்களிடம் உள்ள அரசு நிலங்களோ அப்பாவி மக்களின் நிலங்களோ எதையும் மத்திய அரசினால் கைப்பற்ற முடியாது என்று திரைமறைவில் இருக்கும் சில சீனியர் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் வக்புக் வாரியத்திற்கு இதுபோன்று மோசடித்தனமான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்களாம். அந்த அடிப்படையில் தான் தற்போது உச்சநீதிமன்றம் வக்புக் வாரிய திருத்த சட்டத்திற்கு இடைக்கால தடை போட்டிருப்பதால் அனைத்து சீக்ரெட் வேலைகளும் நடந்து வருகிறதாம். அந்த வகையில் நிலங்களை இழந்த அப்பாவி மக்களுக்கு நீதிமன்றத்தில் நியாயம் கிடைக்கும் என்று பார்த்தால் தற்போது நீதித்துறையை சார்ந்தவர்களே ஏற்கனவே நில மோசடி செய்து வரும் வக்புக் வாரியத்தை மோசடியிலிருந்து தப்பிக்க புதிய ஐடியாவை கொடுத்துள்ளார்கள். இப்படி இருந்தால் இந்த நாடு எப்படி உருப்படும்? அடுத்த செய்தி, மதுரை மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றிய mk.stalin, திமுகவை நோக்கி பாய்ந்த அதிரடி கேள்விகள். தமிழக முதலமைச்சர் mk.stalin மதுரையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடத்தியிருக்கிறார். இந்த நிலையில் இதுவரை இல்லாத அளவுக்கு திடீரென்று மதுரை மீது இவருக்கு திடீர் பாசம் வந்ததின் காரணம் என்ன என்று அதிமுக பாஜக கட்சிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏராளமான வாக்குறுதிகளை கொடுத்தார் mk.stalin. ஆனால் அதில் ஓரிரு வாக்குறுதிகளை தவிர முக்கியமான வாக்குறுதிகள் அனைத்தையும் கிடப்பில் போட்டுவிட்டார். குறிப்பாக மதுரைக்கு வேளாண்மை பல்கலைக்கழகம், அரசு தேர்வு பயிற்சி மையம், ட்ரேட் சென்டர் மற்றும் மதுரையின் தூத்துக்குடி இடையில் தொழில் வழித்தடம், மதுரை மெட்ரோ உள்ளிட்ட பல திட்டங்களை கொண்டு வருவதாக வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் இதில் ஒன்றை கூட mk.stalin நிறைவேற்றவில்லை. நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டதால் நாம் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் மக்கள் மறந்திருப்பார்கள் என்று சொல்லிதான் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மதுரைக்கு ஏராளமான நலத்திட்டங்களை தான் செய்து முடித்திருப்பது போன்று வழக்கம் போல் பில்டப் கொடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் மேலாக பிரதமர் மோடி கோவை சென்னையில் ரோட் ஷோ நடத்தியதை போன்று அதை காப்பி அடித்து mk.stalin மதுரையில் ரோடு ஷோ நடத்தினார்.
அதோடு பதினேழு கிலோமீட்டர் அவர் நடைபயணமாக சென்று இந்த ரோடு ஷோ நடத்தியதாக திமுகவினர் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சில இடங்களில் மட்டும் இவர் மக்களை சந்தித்து மனுக்களை வாங்கியிருக்கிறார். மற்றபடி காருக்குள் இருந்துதான் இந்த ரோடு ஷோவை நடத்தியிருக்கிறார் மு க ஸ்டாலின். ஆனால் இவர்களோ பதினேழு கிலோமீட்டர் அவர் நடந்தே சென்றதாக பக்கம் பக்கமாக செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி மதுரையில் உள்ள பந்தல்குடி கால்வாயை இவர்கள் சீரமைக்கவே இல்லை. அதை திரைச்சீலை போட்டு மறைத்திருக்கிறார்கள். இப்படிதான் திமுக ஆட்சியில் அலங்கோலங்களும் அவலங்களும் நிறைந்திருக்கிறது. அது மட்டுமின்றி மு க ஸ்டாலின் பேசும்போது தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மத கலவரங்களும் சாதி கலவரங்களும் அதிகரித்துவிடும் என்று பேசியிருக்கிறார். ஆனால் திமுக ஆட்சியில்தான் மத கலவரங்களும் சாதி கலவரங்களும் அதிகரித்து விட்டது. குறிப்பாக தலித் மக்கள் ஆங்காங்கே தாக்கப்பட்டு வருகிறார்கள். அதோடு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் உள்ளது. சிறுமிகள் முதல் வயதான பெண்கள் வரை யாருக்குமே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. ஆனால் ஸ்டாலினோ திராவிட மாடல் ஆட்சி சிறப்பான ஆட்சி என்று மதுரையில் நின்று மார்த்தட்டி இருக்கிறார். இதை அதிமுக பாஜக கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அதில் மதுரைக்கு தாங்கள் கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் தனது தந்தை கருணாநிதி பெயரில் நூலகத்தை மட்டுமே திறந்திருக்கிறார் மு க ஸ்டாலின். அந்த வகையில் இந்த பொம்மை முதலமைச்சர் போட்டோ ஷூட் என்றால் மட்டும் ஃபுல் மேக்கப்புடன் வந்து விடுகிறார். இப்படி மதுரைக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் கொண்டு வராமல் சொன்னதையும் செய்துவிட்டோம், சொல்லாததையும் செய்துவிட்டோம் என்று மு க ஸ்டாலின் முழக்கமிடுவது வெட்கக்கேடான செயல் என்று கூறியுள்ளார்கள். மேலும் மதுரைக்கு வருவதற்கு மு க ஸ்டாலின் வெட்கப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் இவரோ அங்கு தங்களது வாக்கு வங்கி இறங்கிவிட்டது என்றதும் அங்குள்ள நிர்வாகிகளை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக மதுரையில் பொதுக்குழு கூட்டியுள்ளார். அந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அதனால்தான் இத்தனை ஆண்டுகளில் இதுவரை ரோடு ஷோ நடத்தாதவர் இன்றைக்கு சாலையில் இறங்கி நடக்கிறார். தோல்வி பயம்தான் அவரை இப்படியெல்லாம் துரத்துகிறது என்றும் பாஜக அதிமுக கட்சிகள் ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள்.
மு க ஸ்டாலினின் திட்டமிட்ட பொய் பிரச்சாரம் எடுபடுமா? தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது ஆட்சி மீது எப்போதெல்லாம் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் மத்திய பாஜக அரசுக்கு எதிரான தீவிரமான பிரச்சாரத்தை முடுக்கி விடுவார். அதன் காரணமாகவே மத்திய அரசு திட்டங்களை தமிழ்நாட்டில் அமுல்படுத்த மறுத்து வருவதோடு தங்களுக்கு வரவேண்டிய நிதியை தரவில்லை என்றும் தொடர்ந்து கொடிபிடித்து வருகிறார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழகத்தை ஆளும் அரசாங்கத்துக்கு அதிகப்படியான நிதி கொடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மோடி பிரதமராகி கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாட்டுக்கு பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமான நிதி கொடுக்கப்பட்டுள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தெரிவித்திருக்கிறார். அதோடு திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தமிழ்நாடு முழுக்க சாதி கலவரங்கள் அதிகரித்து விட்டது. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சாதியினர் பெரிய அளவில் தாக்கப்பட்டு வருகிறார்கள். இப்படி நிலைமை இருக்க மு க ஸ்டாலினோ தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் சாதி கலவரமும் மத கலவரமும் அதிகரித்துவிடும் என்று மதுரையில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். இதை தமிழக பாஜக வன்மையாக கண்டித்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு எதிரான சம்பவங்கள் அதிகரித்துவிட்டது.
சாதிய கொடுமைகளை தூண்டிவிடுவதே திமுக புள்ளிகள்தான். ஒவ்வொரு ஏரியாவில் உள்ள திமுகவினர் தாதாக்கள், ரவுடிகள் போன்று செயல்பட்டு வருகிறார்கள். இதன் காரணமாகவே அப்பாவி பொதுமக்கள் திமுக ஆட்சியில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இப்படி ஒரு மோசமான அராஜக ஆட்சியை நடத்தி கொண்டு நேர்மையான ஆட்சி நடத்தும் பிரதமர் மோடியை mk.stalin விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர் முதலில் தன்னை திருத்திக் கொள்ளட்டும், அதன் பிறகு மற்றவர்களை விமர்சிக்கட்டும் என்று தமிழக பாஜக மு க ஸ்டாலினுக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார்கள்.